ஐயோ பசிக்குதே. ஒரு நாளைக்கு ஒரு வேளை சாப்பாடு கிடைச்சா கூட போதும். மேனேஜ் சாப்பாடே இல்லையே, கொஞ்சோண்டு சாப்பாடு இருக்குது. அது என் தம்பிக்கு இருக்குது, அவன் சின்ன பையன், அவனுக்கு வேணும்ல சாப்பாடு. ஆனால் நான் எப்படி சாப்பிட்றது? சரி, கடையில் போய் கேட்டு பார்க்கலாம், பழம் கேட்டு பார்க்கலாம். பழத்தை வாங்கி சாப்பிட்டு கொஞ்சம் ஒரு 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 ரெண்டு மணி நேரம் தள்ளி கொடுக்கலாம்ல. அண்ணா ரெண்டு பழம் கொடுங்கண்ணா. எவ்வளோ? நாற்பது ரூபாயாண்ணா? அண்ணா இருபது ரூபா இருக்குண்ணா, ஒரு பழம் கொடுங்கண்ணா. இல்லைங்களா? ஒரு பழமே நாற்பது ரூபாயா? அண்ணா இருபது ரூபா நான் அப்புறமா தாரேண்ணா, ஒரு பழம் கொடுங்கண்ணா, ரொம்ப பசிக்குதுண்ணா, சாப்பாடு இல்லைண்ணா, அப்புறமா தாரேண்ணா, இங்கே தான் இருக்கண்ணா. அண்ணா பசிக்குதுண்ணா, கொடுங்கண்ணா தாரேன். அண்ணா அண்ணா பழம் நாற்பது ரூபா இல்லைன்ட்டாங்க. சரி, ஆப்போசிட்டில் அன்னைக்கு ஏதோ திருமண நாளோ கல்யாண நாளோ சாப்பாடு போடுறாங்க, போகலாம், கொஞ்சோண்டு சாப்பிட்டுக்கலாம். அண்ணா சாப்பிடுண்ணா, பத்திரிக்கை இல்லைண்ணா, பசிக்குதுண்ணா, சாப்பிட்டுக்கிறேண்ணா, ப்ளீஸ்ண்ணா, கொஞ்சோண்டு சாப்பிட்டுக்கிறேண்ணா, முடியலண்ணா, பசிக்குதுண்ணா, நாலு நாள் ஆச்சுண்ணா சாப்பிட்டு, கொஞ்சோண்டு சாப்பிட்டுக்கிறேண்ணா, கொஞ்சோண்டு சாப்பிட்டுக்கிறேன் ப்ளீஸ். எச்சி இலை சாப் அண்ணா பசிக்குதுண்ணா, அதுக்காண்டி தன்மானத்தை விட்டுலாம் எச்சி இலையெல்லாம் எடுத்து சாப்பிட முடியாதுண்ணா, ப்ளீஸ்ண்ணா, கொஞ்சோண்டு சாப்பிட்டுக்கிறேன். பேசாமல் பசி என்னால் தாங்க முடியல, அது பேசாமல் செத்துட்டா என்ன, ஒரே நாளில் போயிடும். இந்த கொடுமையை எப்போ எவ்வளோ நாள் தான் அனுபவிக்கிறது? இல்லாத வீட்டில் பிறந்தது ஏன் தப்பா? ஒரு மூணு வேளை சாப்பாடு கிடைக்காது ஏன் தப்பா? நான் என்ன பண்ணுறது? ஆண்டவா, பிச்சை எடுக்கலான்னு பார்த்தா தன்மானம் விட்டு கொடுக்க மாட்டுது. என்னதான் பசிக்கு பட்னியோட இருந்தாலும் தன்மானன்றது ஒன்று இருக்கு, அது விட்டு கொடுக்க முடியல. திருடலாமா? அது தவறான நோக்கம், தவறான செயல், அதுக்கு செத்துடலாம். செத்துடலாமா? முடியல. இந்த கொடுமையை தாங்கிறதுக்கு இது அஞ்சு நிமிஷம் கொடுமை, செத்துடலாம்.
நம்ம செத்துடலாம், நமக்கு பின்னாடி வரவங்க இதே மாதிரி கஷ்டப்படுவாங்க. நம்மளை மாதிரி யாரும் வீட்டில் இருக்க மாட்டாங்க. நம்ம செத்துட்டா நம்ம தம்பி என்ன பண்ணுறது, நம்ம ஃபேமிலி என்ன பண்ணுறது, ரொம்ப கஷ்டப்படும். அதனால சாகக்கூடாது. முடிஞ்ச அளவுக்கு முயற்சி பண்ணி நம்ம நாலு பேருக்கு சாப்பாடு போடணும். இதுதான் என்னுடைய சவால்.